அவர்கள் shadow fighters என்று annamalai seeman திடீர் மீட்டிங் பற்றி விமர்சித்துள்ளார் அமைச்சர் sekar babu. பாஜக மாநில தலைவர் annamalai மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் சந்திப்பு குறித்த கேள்விக்கு அமைச்சர் sekar babu பதிலளித்துள்ளார். அவர்கள் நிழலோடு யுத்தம் செய்கிறார்கள், நாங்கள் நிஜத்தோடு யுத்தம் செய்கிறோம் என்றும் கூறியுள்ளார். சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட Pulianthope K P park housing board மற்றும் சூளை பகுதியில் அன்னம் தருமா அமுதகரங்கள் நிகழ்வில் அமைச்சர் sekar babu மற்றும் மேயர் பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதையடுத்து அமைச்சர் sekar babu செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அமைச்சர் sekar babu பேசுகையில், பதிமூன்று போற்றி புத்தகங்கள் தமிழில் அறிமுகப்படுத்தியுள்ளோம். இதனை கொண்டு வந்தவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அன்னை தமிழில் அர்ச்சனை செய்யக்கூடியவர் பெயர் மற்றும் அலைபேசி எண்ணை காட்சிப்படுத்தியுள்ளோம். யார் தமிழில் அர்ச்சனை செய்ய விரும்பினாலும் தமிழ் வரி அர்ச்சகர் மூலம் வழிபடலாம். அதே நேரம் சமஸ்கிருத மொழி வழிபாட்டுக்கும் நாங்கள் எந்த தடையும் செய்யவில்லை. நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல. ஒரு மொழியை திணிக்கும் போது அதனை எதிர்த்து நிற்கிறோம். எங்கள் தமிழ் எதிலும் தமிழ், மற்றொரு பக்கம் அதுதான் நம் அரசு. ஆகவே தமிழும் அர்ச்சனையில் இருக்கும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். இது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொள்கை. இந்தி மொழியை திணிப்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் தகுந்த பதிலடியை தருவார்கள் என்றும் பேசியுள்ளார். மேலும் அப்போது செய்தியாளர்கள் annamalai சீமானிடம் ஃபைட் பண்ணுங்கண்ணா என்று கூறியது பற்றி கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அமைச்சர் sekar babu, seeman annamalai இருவரும் shadow fighters. அவர்கள் நிழலோடு யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் நிஜத்தோடு யுத்தம் செய்து கொண்டிருக்கிறோம் என்றும் அவர்களது யுத்தத்திற்கும் திமுகவின் திராவிட மாடல் யுத்தத்திற்கும் பல வேறுபாடுகள் இருக்கின்றன என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.